Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் ஆறாம் பாகம் நான்காம் அத்தியாயம் சௌந்தர்ய லஹரி. அதில் நூற் சிறப்பு. மூன்றாவதான சௌந்தரிய லஹரியை பற்றி கேட்கவே வேண்டாம். பூலோகம் ஏற்பட்ட நாளாக இதற்கு முந்தியோ பிந்தியோ இவ்வளவு பூர்ணமான சௌந்தரியம் உள்ள வாக்கு தோன்றியதும் இல்லை, தோன்றப் போவதும் இல்லை என்று சொல்லும்படி எத்தனை தரம் சொன்னாலும் கேட்டாலும் அழுக்காத அழகு வாய்ந்ததாக தெவிட்டாத மாதுரியமுள்ளதாக இருப்பது சௌந்தரிய லஹரி. மூக பஞ்சசதியிலும் மாதுரியம் இருக்கிறதென்றாலும் அதைவிட இதில் காம்பீரியமும் சேர்ந்திருக்கிறது. மார்த்தவத்துக்கு மிருதுத்தன்மைக்கு பஞ்சசதி, காம்பீரியத்துக்கு சௌந்தரிய லஹரி என்று கூட சொல்வதுண்டு. அதனால் இதிலே மார்த்தவம் குறைச்சல் என்று அர்த்தமில்லை. ஆனாலும் ரொம்பவும் எளிய பதப்பிரயோகம் என்று சொல்ல முடியாது. ஆச்சாரியாலின் ஸ்தோத்திரங்களுக்குள் மிகவும் எளிமையானது பஜகோவிந்தம். இது அப்படி இல்லை. கொஞ்சம் கஷ்டமான வார்த்தைகள் இருக்கத்தான் செய்யும். நுட்பமாக அநேக விஷயங்களை வர்ணிக்கும் போது ப்ரீசியஸாக அதை மட்டுமே குறிப்பாக சுட்டுவதாக உள்ள வார்த்தையை போட வேண்டும் என்பதால் கஷ்டமான வார்த்தைகளையும் கொஞ்சம் போட்டிருக்கிறார். புரியாததால் கஷ்டம் என்றாலும் வாய்க்கு மதுரமாகத்தான் இருக்கும். புரிந்துவிட்ட பின் இந்த வார்த்தையைத்தான் இங்கே போட முடியும் என்று கவிதை நயத்தை கொண்டாடுவோம். ஆத்மீகத்துக்கு அரிச்சுவடி போல தர்மங்களை தத்துவங்களை பஜகோவிந்தத்தில் எளிதாக சொல்லிக் கொண்டு போகிற போது வர்ணனை, உவமை, மற்ற அலங்காரங்கள் அவ்வளவாக இல்லாமல் சிம்பிள் மீட்டரில் வார்த்தையில் பண்ணினார். இங்கே அம்பாளின் ரூப லாவண்யத்தை சொல்ல வந்தபோது கவிதா பிரதிபையில் எப்படியெல்லாம் ஜோடனை செய்ய முடியுமோ அப்படி செய்யும்போது ஸ்டைல் மாறிற்று, மீட்டரும் மாறிற்று. வரிக்கு பதினேழு எழுத்துக்கொண்ட நாலு வரி ஸ்லோகங்களாக சிகரிணி என்ற மீட்டரில் சௌந்தரிய லகரியை பண்ணியிருக்கிறார். அம்பாளின் அழகை வாயார சொல்லிக்கொண்டு ஆனந்தப்படுவதற்கு ஏற்ற விதத்தில் சிகரணி சந்தஸை சிகரமாக்கி கையாண்டிருக்கிறார். நாற்பத்தி இரண்டாவது ஸ்லோகத்திலிருந்து ஆரம்பித்து நூறு முடிய பண்ணியிருக்கிற ஸ்வரூப வர்ணனையில் அம்பாளே நம் நேரே தரிசனம் கொடுத்தால் எந்த மாதிரி ஆனந்தமாய் இருக்குமோ அந்த மாதிரி ஆனந்தப்படும்படியாக வார்த்தைகளையும் வர்ணனைகளையும் ரசபாவங்களையும் பொழிந்து அனுகிரகித்திருக்கிறார். ஒரு பெரிய சிற்பி அர்ப்பண புத்தியோடு ஒரு தெய்வ சிற்பத்தை பண்ணுகிற போது அதிலே எப்படி அந்த தெய்வமே வந்து குடிக்கொண்டு விடுகிறதோ அப்படி உயர்ந்த நிலையில் அனுபவித்து அனுபவித்து அந்த அனுபவமும் வாக்கும் அவளே கொடுத்தது என்ற அர்ப்பண புத்தியோடு ஆச்சாரியால் இதை பண்ணியிருப்பதால் ஸ்தோத்திரமே ஸ்தோத்திரிக்கப்படுகிற அம்பாளின் ஸ்வரூபமாக இருக்கிறது. கொண்டை மாலை கட்டும்போது பூ பூவாக சரம் கோத்து அந்த சரங்களை ஒன்றோடொன்று முறுக்கி சேர்த்து ஜரிகை ஜிகினா தைக்கிறது போல அக்ஷரங்களை பதமாக தொடுத்து பதங்களை வாக்கியமாக தொடுத்து ஒவ்வொரு ஸ்லோகத்தையும் பண்ணி ஸ்லோகத்துக்கு ஸ்லோகம் சம்பந்தப்படுத்தி முழு ஸ்தோத்திரமாக பண்ணியுள்ள கலைஞராக கவியாக ஆச்சாரியால் இங்கே தரிசனம் தருகிறார். பூமாலை பாமாலை என்று சொல்கிறோம் அல்லவா? பூமாலை கண்ணுக்கு அழகான ரூபமாக தெரிகிறது என்றால் பாமாலை காதுக்கு அழகான சொல்லும் சந்தமுமான ரூபத்தில் இருக்கிறது. பூமாலைக்கு வாசனை மாதிரி பாமாலைக்கு அதன் அர்த்தம். பூவிலிருந்து தேன் வருகிறதென்றால் பாவிலிருந்து கிடைக்கிற ரசானுபவம் தான் மனசுக்கு தேன். ஒரு பெரிய வித்தியாசம். பூமாலை வாடிப்போவது, பாமாலை லோகமுள்ள அளவும் வாடாது. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவா சரணம். இது போல தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், ஸ்லோகங்கள், ஆலய உலா எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவா சரணம்.